அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கல்ஃப் கண்ட்ரீஸில் ரொம்ப ஃபேமஸான புகாரி ரைஸ் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நிறைய டிப்ஸோடு தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புகாரி ரைஸ் அப்படின்னாலே அதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் கேரட் தான். இந்த கேரட்டை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸான கேரட் எடுத்திருக்கிறேன். அதை ரெண்டு பகுதியாக வெட்டி கொள்ளுங்க. அதாவது ஒரு பகுதி 3 இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரி வெட்டி வீடியோவில் காட்டுற மாதிரி நல்ல ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மாதிரி நல்ல நீடிய வாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கிற அந்த புகாரி ரைஸில் கேரட்டெல்லாம் போட்டு வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நமக்குமே கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி நல்ல லோங்காகவே தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 2 கப் ரைஸில் தான் இன்றைக்கி புகாரி ரைஸ் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக வேண்டி 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயமும் எடுத்திருக்கிறேன். அண்ட் கேரட் பார்த்தீங்கன்னா 2 கேரட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கேரட் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல சட்டி சூடாகினதும் 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போது நம்ம வெட்டி வச்சிருக்கிற எல்லா கேரட்டையுமே சேர்த்து லேசாக பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணிடாமல் ஒரு 50% 60% நீங்கள் ஃப்ரை பண்ணாலே போதும். ஸோ இது மாதிரி ஒரு லேசாக பொரிஞ்சிட்டு வர்ற நேரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் ரைசின்ஸ், அதாவது ப்ளம்ஸும் கருப்பு ப்ளம்ஸ் இருந்தால் அரை டேபிள் ஸ்பூனும் சேர்த்து அது கூடவே லேசாக பொரித்து எடுத்துருங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே லேசாக பொரித்து எடுத்தாலே தாராளமாக போதும். அதுக்கப்புறமா அந்த ஆயிலில் இருந்து கேரட், ப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வேறே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதே ஆயிலில் 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பிரியாணி இலை 2-3 சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு அதிகமான ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கறது இல்லை. அண்ட் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாமே லேசாக பொரிஞ்சிட்டு வரும்போது நம்ம வெட்டி வச்சிருந்த 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தையும் சேர்த்து லேசாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அண்ட் லேசாக இது மாதிரி கண்ணாடி பதம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இன்றைக்கி நான் செய்ய போகிறது சிக்கன் புகாரி ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கனை 4 பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதையுமே அந்த ஆயிலில் சேர்த்து லேசாக 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ராசஸிங் எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறமா சிக்கனை லேசாக பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு என்னென்ன மசாலா பவுடர்ஸ் போடலாம் அப்படிங்கிற பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் நச்சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அண்ட் அதையுமே இந்த சிக்கன் அந்த ஆயில் எல்லாத்தோடையுமே சேர்த்து லேசாக இது மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெரிய தக்காளி பழம் 2 ஒரு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் போல் டொமேட்டோ பேஸ்ட், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பொதுவாக கப்சா ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட மெயின் இன்க்ரீடியன்ட்டே இந்த டொமேட்டோ பேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் புகாரி ரைஸுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி தான் நம்ம இந்த டொமேட்டோ பேஸ்ட் சேர்க்குறோமே தவிர கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட டொமேட்டோ பேஸ்ட் இல்லாட்டி நீங்கள் அதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதையுமே 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி புகாரி ரைஸ் செய்ய போகிறது பாஸ்மதி ரைஸில், அதுவும் 2 கப் ரைஸில் செய்ய போகிறேன். அதுக்கு சரியான அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி தாராளமாக போதும். டேஸ்ட்டுக்காக வேண்டி மேகி கியூப் ஒன்றுமே சேர்த்துக்கிறேன். அண்ட் இது கட்டாயமாக அரேபியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்குவாங்க. அப்போ தான் எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். சிக்கன் நல்லா வேகும் வரைக்கும் ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ சிக்கன் வேகும் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிற 2 கப் பாஸ்மதி ரைஸையுமே 3 தரம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அதுக்குமே தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்ணி வச்சு ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்மதி ரைஸில் குக் பண்ணும்போது நல்லா அழகாக ஒண்டொண்டா உதிரி உதிரியாக ஒட்டாமல் அந்த அரிசி வந்து சூப்பராக கிடைக்கும். ஸோ இது மாதிரி சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே வேறொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக சிக்கன் வேக வச்சிருந்த தண்ணியில் நம்ம எடுத்திருந்த 2 கப் பாஸ்மதி ரைஸையுமே சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம முதல்ல பொரிச்சிருந்தோம் இல்லையா கேரட், ப்ளம்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டில் கொஞ்சம் போலையும் ப்ளம்ஸ் வந்து எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போது அந்த ரைஸ் குக் ஆகும்போது லேசான ஒரு ஸ்வீட்னஸ் டேஸ்ட்டோட நமக்கு கிடைக்கும். புகாரி ரைஸ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஸ்வீட்டான டேஸ்ட்டில் தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா. ஸோ இது மாதிரி நம்ம குக் பண்ணும்போதே, அதாவது அரிசியை குக் பண்ணும்போதே கேரட்டெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு பக்காவாக கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் சரி அளவில் இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ப்ளம்ஸ், அதாவது கோல்ட் ப்ளம்ஸும் கருப்பு ப்ளம்ஸ் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதே மாதிரி பொரிச்சிருந்த எல்லா கேரட்டையுமே மேல் பகுதியில் சேர்த்து ஒரு 20 நிமிஷத்துக்கு தம்மில் போட்டுக்கொள்ளுங்க. ரைஸ் நல்லா குக் ஆகும் வரைக்கும் நம்ம வேக வச்சிருந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் கொஞ்சம் போல் ஃபுட் கலர் சேர்த்து இது மாதிரி நான் ஏர் ஃப்ரையரில் தான் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். பட் உங்களுக்கு வந்து தாராளமாக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து லேசாக மேல் பகுதியையும் கீழ் பகுதியையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தாலே தாராளமாக போதும். ஸோ ஏர் ஃப்ரையில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் 10 நிமிஷத்துக்கு லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக புகாரி ரைஸ் செய்கிறதா இருந்தால் ஷத்தா செஞ்சு கொள்ளுங்க. அதுக்காக வேண்டி நல்ல பழுத்த தக்காளி பழம் 2ம் கொஞ்சம் போல் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் போல் உப்பும் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு தேசிக்காய் புளிச்சாறும் சேர்த்து இது நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த ஷத்தா அப்படிங்கிறது நமக்கு பிரியாணிக்கெல்லாம் ஒரு தயிர் சம்பல் இல்லாட்டி வெங்காய சம்பல் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி புகாரி ரைஸ், மந்தி, கப்சா இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஷத்தாவே போதும். அந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ஃபைனலாக ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா குக்காகி வந்துட்டுது. ஸோ முக்கியமாக நீங்கள் இதுக்கு மேலே போட்டிருந்த இந்த ப்ளம்ஸ் அதே மாதிரி கேரட் எல்லாத்தையுமே ஒரு வேற ஒரு சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா அழகாக உடையாமல் உதிரி உதிரியாக ஒண்டொண்டா வந்திருக்குது. அதுக்கு ரீசன் நம்ம வைக்கிற தண்ணியில் தான் இருக்குது. எப்போவுமே நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு சரியான அளவில் தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பயம் இல்லாமல் எவ்வளோ ரைஸ் வேணாலும் குக் பண்ணிடலாம். ஸோ லேசாக இது மாதிரி சோறு எதுவுமே உடையாத மாதிரி லேசாக கிளறி விட்டுடுங்க. அவ்வளோதான், புகாரி ரைஸ் ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். எல்லாமே செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு ஒரு ஹரிபரியான நேரத்தில் அப்படி இல்லாட்டி ஸ்பெஷலாக வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ சோறு எல்லாத்தையுமே சகனில் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணியிருந்த சிக்கன் எல்லாத்தையுமே மேலே வச்சு, முக்கியமாக ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதை எவ்வளோ அழகாக ஐ கேச்சிங்காக செய்வாங்க அப்படின்னா நம்ம பொரிச்சிருந்த கேரட், ப்ளம்ஸ் இது எல்லாத்தையுமே மேலே அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில நேரத்தில் நமக்கு பசி இல்லாட்டியுமே சகனை பார்க்கும்போது பசி வந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இருக்கட்டும், உங்களோட வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.